புதுச்சேரி பஸ் நிலையத்திற்கு பெயர் சூட்ட பாஜகவினர் இரு கோஷ்டிகளாக வலியுறுத்தி வருகின்றனர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பஸ் நிலையம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு விரிவாக்கம் செய்து ராஜீவ்காந்தி பஸ் நிலையம் என பெயர் சூட்டப்பட்டது. மக்கள் தொகைக்கு ஏற்ப பஸ் நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கு பதில் தற்பொழுது பஸ் நிலையத்தை இடித்துவிட்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தி ஒன்பது கோடி மதிப்பில் வணிக வளாகத்துடன் கூடிய புதிய பஸ் நிலையம் புதியதாக கட்டப்பட்டுள்ளது. இதற்கு புதுச்சேரி நகராட்சி ராஜீவ்காந்தி ஒருங்கிணைந்த பொலிவுறு பஸ் முனையம் என பெயர் பலகை வைத்தனர். கடைகள் ஒதுக்கீட்டில் பிரச்சனை ஏற்பட்டு நீதிமன்றம் சென்றது. ஆன்லைனில் ஏலம் விட்டு கடை ஒதுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் கடை ஒதுக்குவதும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது கடைகளை திறக்காமல் பஸ் நிலையத்தை மட்டும் திறக்க ஏற்பாடு நடைபெறுகிறது. இதை அறிந்த ஆளும் கூட்டணியை சேர்ந்த பாஜகவினர் மத்திய அரசு நிதியில் பஸ் நிலையம் கட்டப்பட்டுள்ளதால் தங்களது தலைவர்களின் பெயர் வைக்க கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பாஜகவின் ஒரு தரப்பினர் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பெயர் வைக்க வேண்டும் எனவும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் மனு அளித்தனர். பாஜக எம்எல்ஏக்கள் ஜான்குமார் ரிச்சர்ட் ஆதரவு எம்எல்ஏ சிவசங்கர் தரப்பினர் பிரதமர் நரேந்திர மோடியின் பெயர் சூட்ட வேண்டும் என சட்டசபை நோக்கி பேரணி வந்து வலியுறுத்தினர். பாஜகவினருக்குள்ளே இரு கோஷ்டிகளாக போட்டி போட்டு வலியுறுத்துவது ஆளும் தரப்புக்கு மேலும் சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது.